YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரோகிணி நட்சத்திரக்கான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. ராசி அதிபதி சுக்கிரன், நட்சத்திர அதிபதி சந்திரன். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும்பொழுது சந்திரனுடைய திசையில் பிறக்கிறாங்க. அது ஒரு ஐந்து வருடம் கையில் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய திசை, அது ஒரு ஏழு வருஷம். பன்னெண்டு வயசுக்கு அப்புறமா இருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ராகுவுடைய திசை வந்துடுது. ராகு தசை வந்து முப்பது வயசு வரைக்கும் இந்த ராகு தசையில் தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இளம் வயதிலேயே நமக்கு ராகு தசை வந்துடுறதுனால என்னென்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ ராகு தசை பன்னெண்டு வயசு, அதாவது பன்னெண்டு வயசுக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய தேவைகள் என்னென்னவோ அது எல்லாத்தையுமே பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் படிப்பு ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய சுய முயற்சி அப்படின்றது ரொம்ப முக்கியமாக வேணும் இல்லையா? புதனுடைய அமர்வு, குருவுடைய அமர்வு நல்லா இருக்கிற பட்சத்தில் படிப்பு ரொம்ப டாப்பாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றது அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. சிந்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தெளிவாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இமேஜினேஷன் பவர் நிறைய இருக்கும். ரொம்ப கற்பனை சக்திகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த விஷயத்தை பண்ணாலுமே ரொம்ப யோசித்து ஒரு அதாவது ஆராய்ச்சி குணம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும். நல்ல மனிதர்கள் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய நபர்கள் இவங்க. ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய நபர்கள். அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு திசையில் வசதியான வீட்டில் பிறந்திருந்தாலும் இல்லை வந்து ஏழ்மையான வீட்டில் பிறந்திருந்தாலும் ராகு திசை பலவிதமான பாடங்களை கற்றுக் கொடுத்தே தீரும். ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம போராடுற மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம படிக்கிற பட்சத்துலேயே படிப்பில் நம்ம ஆர்வமாக படிப்போம். அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் ஒரு போட்டிகள் இருக்கும். கிடைக்குமா கிடைக்காதா, போராடி போராடி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். கிரக அமைப்பு பொறுத்து தான் எங்கேயுமே பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் கிரக இணைவுகளை ராகுவோட வந்து குரு சேர்ந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு எதுலேயும் பெரிய பிடிப்புகள் இருக்காது. பொழுதுபோக்கு விஷயங்களையே பெரிய ஆர்வம் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட தொடர்பு கொண்ட ராகுவாக இருந்தால் இள வயதிலேயே நமக்கு காதல் திருமணமெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் சிலருக்கு காதல் தோல்விகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு அப்படின்னு சேர்ந்துட்டாலும் அங்கேருந்து நிம்மதியாக நம்ம போகுதா வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பரபரப்பு அப்படின்றது இருக்கும். எல்லா விஷயத்துலேயுமே நம்ம தினமும் ஒரு பாடம் கற்றுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கலா ரசிகர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குணாதிசயம் உள்ள ஒரு நபர்கள். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே மனோகாரகன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழில் ரீதியான விஷயங்களையும் சந்திரனுடைய ஈடுபாடு நிறைய இருக்கிற மாதிரியாக இருக்கும். மீடியா துறைகளில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், வரையிறது, அதுக்கப்புறம் பாட்டு பாடுறது, இந்த மாதிரி நமக்கு அந்த கலை சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு தொடர்புடைய வேலையை நம்ம செய்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் உச்சமாகக்கூடிய வீடு, சந்திரனுடைய நட்சத்திரம் வேறு, அதே சமயத்தில் சுக்கிரனுடைய ஆட்சி பெறக்கூடிய வீடு ராசி வீடு. ஸோ இந்த காரணத்தினால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலை சம்மந்தப்பட்ட ஒரு வேலையில் தான் நம்ம இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் செஞ்சு கொடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களை நீங்கள் கரெக்டாக பதப்படுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கணும். சந்திரன் அதிபதி அப்படின்ற பட்சத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. வானத்தில் சந்திரன் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய நினைவலைகளும் இருக்கும். சந்திரன் அதிபதியாக கொண்ட நட்சத்திரக்காரர்கள் அத்தனை பேருக்குமே இது பொருந்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பிறப்பு கட்டத்தில் எடுத்து பாருங்கள். பிறந்தப்ப வளர்பிறை சந்திரனா இல்லை தேய்பிறை சந்திரனான்னு தெரிஞ்சுக்கோங்க. தேய்பிறை சந்திரனா இருக்கிற பட்சத்தில் நெகட்டிவ் தாட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் கிடைச்சிரும்னு பாசிட்டிவ் வைபோடு போவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு நமக்கு வந்து கிடைக்காது போல இருக்குது, நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு நம்மளே ரெண்டு கேள்வி ரெண்டு பதில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலை நம்மளை நம்ம தள்ளிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். வேலையில் சடனாக வந்து ஒரு பிரேக் எடுப்போம் இல்லையா, சட்டு சட்டுன்னு ஒரு பிரேக் வரும், அதுக்கப்புறம் திருப்பி நம்ம புதுசாக மெனக்கெட்டு மாறுவோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ வந்து ராகு தசை கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா முப்பது வயசுக்கு அப்புறமா வாழ்க்கை புது பொலிவோடு ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. எப்படின்னா குரு தசை ஆரம்பிச்சிரும். குரு தசையில் பிள்ளைகளால் பெரிய நன்மைகள், குழந்தை பிறந்த அதிர்ஷ்டம், நான் பெருசாக இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. யாரோட அதிர்ஷ்டம் யாரோட இது அப்படின்லாம் தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுடைய திசைகள் முடிஞ்சு அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது அந்த திசாநாதன் நம்ம கட்டத்தில் எப்படி உட்காந்துருக்காரோ அதுக்கு த தகுந்த மாதிரி நமக்கு பலன்கள் அப்படின்றது நல்லா பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீசமான குருவுடைய குரு உட்காந்துருக்கு நம்ம கட்டத்தில், நீச குரு உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம அடுத்தவங்களோட அறிவுரைகளை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்போம். அப்படி இல்லை நமக்கு அந்த குரு வந்து நல்லா ஆட்சி பீடத்திலேயே இருக்கார், இல்லை குரு உச்சமாக இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தன்னாலேயே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. திசைனா திசை மட்டும் கிடையாது, அதில் வந்து புக்திகள் இருக்குது. அந்த திசாநாதனுக்கு நட்புறவாக இருக்கக்கூடிய கிரகங்களோட புக்திகள் நடக்கும் பொழுது அளவுக்கு அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேர்மையான மனிதர்களாக இருப்பாங்க, எளிமையாக வாழக்கூடிய நபர்கள், மனைவிக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்கள். அதாவது பெண்களிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மரியாதையாக பேசக்கூடிய நபர்கள், ரொம்ப நாகரிகமாக நடக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளியவே தெரியும், எல்லாருமே நாகரிகமான நபர்கள் தான். இந்த நட்சத்திரக்காரர்கள் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆட்டிடியூடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு விஷயமும் ரசிக்க தகுந்த மாதிரி தான் இவங்கக்கிட்ட இருக்கும். உலக நியாயங்கள் பேசக்கூடியவங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் படபடப்பாக ஹேண்டில் பண்ணவே மாட்டாங்க. நிதானமாக தள்ளி போட்டு அந்த பிரச்சனையோட வீரியம் குறைஞ்சதுக்கப்புறமா அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த காரணத்தினாலேயே அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் அவங்கள டச் பண்ணாமல் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுசாக பெற்ற நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன வாழ்க்கைனா விதியோட கட்டம் எப்படியெல்லாம் வேலை செய்யும்னா, பலவிதமான போராட்டங்களை சந்திச்சதுக்கு அப்புறமா வாழ்க்கையில் ஒரு நார்மலாக போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதுவும் புதன் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தங்கமோ இல்லை நீசமோ ஆகியிருந்தால் பணம் லாக் ஆகும். சுக்கிரனும் அதே மாதிரி தான் நீசமாகவோ அஸ்தங்கமோ ஆகியிருந்தால் பண விரயங்கள், அதுக்கப்புறம் வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடைப்பட்டுக்கிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஜாதக கட்டங்களில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு அப்படின்றத பொறுத்து தான் ஒரு ஒரு நிகழ்வுகளுமே கிடை இருக்கும். அதாவது வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப முக்கியமே, ஒரு ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் வேலை, அதுக்கப்புறம் நிதி, இந்த ரெண்டு விஷயத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, சுக்கிரன் மற்றும் புதன், இந்த ஒரு மூணு கிரகங்கள் சேர்ந்து தான் நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது. அப்படி பண்ணுற பட்சத்தில் அவங்களுடைய அமர்வுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை சுமூகமாக போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லை இந்த கிரகங்கள்லாம் நீசமாகவோ இல்லைன்னா அஸ்தங்கமாகவோ இருக்குது, அதனால் அந்த கிரகத்தோட காரகத்துவங்கள் சரியாக கிடைக்கிறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கிரகத்துக்கான தெய்வங்கள், அதிபதி தெய்வங்கள் யாருன்னு பார்த்து அவங்களுக்கு ரெண்டு விளக்கேற்றுங்க. அவங்களுக்காக சில சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுமானது. இதை தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை அப்படின்றது புது பொலிவோடு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் உண்டு. இந்த நட்சத்திரத்துக்கான தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர தோஷம்னா புதன் கிரகம் தான் தோஷமாகுது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு புதன் கிரகம் தோஷம். ஸோ இது என்னெல்லாம் பிரச்சனைகள் நமக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து படிப்பு. படிப்புன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், இதை படிக்கலான்னு, அதை வந்து அந்த கிளைமேக்ஸில் அதை மாற்றி வேறு ஒன்று படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடச்சிருக்கும். இல்லைன்னா படிப்பில் ஏதாவது பிரேக் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கலாம். பணம் சம்பாதிக்கிறது, அதாவது வேலைக்கு போனால் பணம் வரும் அப்படின்றது தான் ஒரு முறை. அதில் பெரிய தாமதங்கள் வரும். அதாவது நம்ம நினச்ச மாதிரி நினச்ச நேரத்துக்கு எதுவும் நடக்கலை அப்படின்ற ஒரு விஷயம். பணம் யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாறுறது, பணம் லாக் ஆகிறது, கடன்கள் அதிகமாக ஆகுறது, அதுக்கப்புறம் குழந்தை பிறப்பில் தாமதம் வர்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் அப்படின்னு செய்யணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அதில் வந்து பல விதமான தடைகள் வர்றது. அடுத்து நிலம், வீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் அதில் பலவிதமான பிரச்சனைகள் வரக்கூடியது. தாய் மாமா, அதுக்கப்புறம் புதன் அப்படின்றது மாமா. இது வந்து பார்த்திங்கன்னா மாமா நம்மளை கூப்பிட்டாலும் பிரச்சனை, நம்ம யாரையாவது கூப்பிட்டாலும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்ல உறவுகளாக இருந்தால் கூட அவங்களால சிக்கல்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் பார்த்திங்கன்னா அது நல்லா போய்கிட்டு இருக்க மாதிரி இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இதுதான் புதனால் வரக்கூடிய பிரச்சனைகள். பண இழப்புகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். பணம் வர்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் தள்ளப்படுறது சிலருக்கும் உண்டு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் நமக்கு வராமல் நம்மளை நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் யூஸ் பண்ணணும். அதாவது பச்சை கலர் எப்பயுமே கையிலேயே வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென் யூஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் பச்சை கலரில் அந்த பாடி இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணை வாங்கிக்கோங்க. பச்சை இங்கு சொல்லலை, பச்சை கலரில் பாடி. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா பச்சை அடிக்கடி நம்ம தொட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கையில் ஒரு பச்சை கலரில் கயிறு கட்டிக்கோங்க. பச்சை குங்குமம் இருக்குது, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த பச்சை குங்குமம்லாம் வச்சுக்கலாம். இல்லை நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அதெல்லாம் வச்சுட்டு போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கயிறு கட்டிக்கோங்க. நல்ல இலை பச்சையில் கச்சிஃப் மாதிரி வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் வச்சுட்டு அடிக்கடி திறந்து பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு அந்த பச்சை கலர் கண்ணில் படுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கோங்க. இதை பண்ணும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் ஈர்க்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே செடிகள்லாம் வளர்க்குற மாதிரி சூழ்நிலை இருந்தால் செடிகளை பராமரிச்சுக்கோங்க. அதுக்கு தண்ணி விடுறது, அதுக்கிட்ட கொஞ்சம் நேரம் தடவி கொடுத்து பேசுகிறது, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது உயிர் உள்ளது இல்லையா அந்த பிளான்ஸ் எல்லாம், அதை தொடும்பொழுது பலவிதமான நல்ல வைப்ரேஷன், குழந்தை தாமதமெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணணும். புதனுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். பெருமாளோட வழிபாடு வித் மகாலட்சுமியோடு சேர்ந்து பண்ணுங்க. அப்படி பண்ணுறது தான் ரொம்ப நல்ல முறை. அப்படி பண்ணிங்கன்னா தான் நன்மையும் கிடைக்கும். ஸோ பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் புதனால் நமக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே சரிவர கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். புதனுக்கான ரத்தினம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மரகதம், மரகத பச்சையில் இருக்கும் இல்லையா அந்த கல், அந்த யூஸ் பண்ணி வந்து மோதிரமாகவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பெண்டன்ட்டாகவும் போட்டுக்கலாம். முடிஞ்சவங்க அதை பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க நார்மலாக இந்த பச்சை கலர் எப்படி யூஸ் பண்ண சொல்லியிருக்கணும் அதை யூஸ் பண்ணாலே போதுமானது. வழிபாடு வழிபாடு என்ன தொடர்ந்து பண்ணினா நம்ம வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பான முறையில் எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. கோயிலுக்கு போக முடியறவங்க கோயிலுக்கு போயும் பண்ணலாம். வில்வம் வாங்கிக்கோங்க, மகாலட்சுமிக்கு அதை வச்சு நீங்கள் சாதாரணமாக ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு போனாலும் லக்ஷ்மி தாயாருக்கு நீங்கள் மகா இது வில்வம் வாங்கி கொடுங்க. இதை வாங்கி கொடுத்து நீங்கள் பூஜை பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை ஒன்று சேர கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மகாலட்சுமிக்கு வில்வம் கொடுக்கணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரோகிணி நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.